Hi friends, welcome to my channel. ரொம்ப நாள் கழித்து நம்மளோட சேனலில் இன்றைக்கி விலாக் ஒன்று போட்டிருக்கேன். நிறைய விஷயங்கள் இந்த விலாகில் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து முருகனுக்கு நான் வந்து விரதம் இருந்து வேல்மாறல் பாராயணம் வந்து செஞ்சேன். இந்த வேல்மாறல் பாராயணத்தோட நாற்பத்தி எட்டாவது நாள் நிறைவு பூஜை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்குது. நான் இந்த வழிபாடு தினமும் மாலை நேரத்தில் தாங்க செஞ்சேன். மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு ரெண்டு நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு வேல்மாறல் பாராயணம் வந்து செஞ்சுருவேன். நிறைவு நாள் அப்படின்றதுனால முருகனுக்கு பால் பாயாசம் மட்டும் வச்சுட்டு அப்புறம் ஆறு அகல் விளக்கு வச்சு வெற்றிலை தீபம், அப்புறம் அது போக ரெண்டு நெய் தீபம், அது வந்து ரெகுலராக நம்ம நாற்பத்தி எட்டு நாட்களும் தொடர்ந்து போடக்கூடிய ஒரு தீபம். நிறைவு நாள் அப்படின்றதுனால துவரம்பருப்பு பரப்பி வச்சு அதற்கு மேலேயுமே ஒரு அகல் வச்சு விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டேன். என்னோட கோரிக்கையை இந்த முருகன் எனக்கு நிறைவேற்றி வச்சாரா அப்படின்னு கொஸ்டின் வரும். அதாவது என்னோட கோரிக்கை வந்து ஒரு பெரிய கோரிக்கைங்க. அது நிறைவேற்றுறதுக்கு என்ன வழியோ அந்த வழி வந்து எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி மூன்றாவது நாள் கிடச்சிச்சு. மற்றபடி நாற்பத்தி எட்டு நாட்கள் நம்மளால் தொடர்ந்து பூஜை செய்ய முடியுமா, தடங்கள் எது வருமா அப்படின்ற ஒரு பயம் வந்து எனக்கும் இருந்துச்சு. எல்லா பேருமே அந்த மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் ப்ராமிஸாக சொல்கிறேங்க, எனக்கு அந்த மாதிரி எந்த ஒரு தடங்களும் இல்லை. சப்போஸ் எங்கேயாவது வெளியில் போகிற வேலை, ஒரு முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு முன்னாடியே தெரியும் இல்லையா? அன்னைக்கு மட்டும் காலையிலேயே எந்திரிச்சு பூஜையை செஞ்சுட்டு வேல்மாறல் பாராயணத்தை முடிச்சுட்டு அதுக்கு பிறகு நான் வந்து வெளியில் போகிற வேலை இருந்துச்சுன்னா நான் போயிட்டு வந்தேன். இப்படி தான் என்னோடய நாற்பத்தி எட்டு நாட்கள் பயணம். அது ஒரு பெரிய விஷயம்னு சொன்னேன் இல்லையா? அந்த ஒரு விஷயம் எனக்கு நடந்ததுக்கு பிறகு கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதுக்குன்னு தனியாக ஒரு பதிவு ஒன்று போடுறேன். இப்போவுமே நடக்காமல் கிடையாது. அது அந்த என்னோடய கோரிக்கைக்குரிய வேலைப்பாடுகள் இப்போ வந்து நடந்துகிட்ருக்கு. அதனால ரொம்ப எனக்கு வந்து ஒரு திருப்தியாக இருக்குது. ரெண்டு வருஷமாக நாங்கள் வந்து ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணணும், ஆனால் அது வந்து சக்ஸஸ் ஆகலை. இந்த பாராயணம் நான் அது எடுத்தெடுப்பில் எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டதுனால நாற்பத்தெட்டு நாட்களில் அது முடியுதோ முடியலையோ, ஆனால் அதுக்குரிய ப்ராசஸ் மட்டும் நடந்துக்கிட்டு இருக்கு. இது ஒன்றே போதும். இப்போவுமே நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து பாராயணம் முடிஞ்சாலும் எனக்கு கிடைக்கக்கூடிய அந்த விஷயம் கிடைக்கிறது வரைக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த பாராயணம் வந்து தொடர்ந்து நான் வந்து செய்ய தாங்க போகிறேன். அப்புறம் நேற்றுக்கு ஆடிப்பூரம் இல்லையா, அதனால் ஆண்டாள் நாச்சியாருக்கு தனியாக சின்னதாக ஒரு பூஜை, வீட்டில் இருந்த பழங்களை வச்சு நெய்வேத்தியம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு நாங்கள் வந்து போயிட்டோம். இப்போ சூப்பரான ஒரு விஷயங்க. இந்த புடவை என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம வரமகாலட்சுமி நோம்புக்குன்னு நான் சென்னை பச்சையப்பாஸில் டிஷ்யூவில் பட்டு சாரீ எடுத்தேன். ஆன்லைனில் தான் வீடியோவில் காமிச்சாங்க. நல்ல ஒரு சூப்பராக நம்மளுக்கு தேவையானதை கலெக்ஷன்ஸ் வந்து இவ்வளோ அமௌண்ட்டுக்குள்ளே எங்களுக்கு இந்த மாதிரி சாரீஸ் வேணும் அப்படின்னு அவங்களோட வீடியோவை காமிச்சிட்டோம். காமிச்சு ஃபோட்டோ எடுத்து நான் வந்து அனுப்பிச்சி விட்டேன். அவங்களும் எனக்கு வந்து அனுப்பிச்சி விட்டாங்க. இந்த தடவை டிஷ்யூ பட்டு எடுத்திருக்கேன். எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நல்ல ஒரு மைல்டான க்ரீன், ஏலக்காய் க்ரீனில் நல்ல ஒரு வாடாமல்லி கலரில் பார்டர். ஆனால் நான் எதிர்பார்த்தது ரெண்டு சைடுமே ஸ்மால் பார்டராக எதிர்பார்த்தேன். ஆனால் இந்த மாதிரி தான் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. சரி பரவாயில்ல, இதுதான் அமையணும்னு இருக்குது. அதனால இந்த புடவையை வந்து வாங்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு வெள்ளி காயின், அதுவுமே சென்னையில் வரலட்சுமி சில்வர் ஷாப் அப்படின்னு போட்டிங்கனாலே வரும். ஒன்லி மேனுஃபேக்சர், அந்த ஃபேக்ட்ரி வந்து கூலி சேதாரம் எதுவுமே கிடையாது. கடைகளுக்கு கொடுக்குறவங்க அவங்க. நானும் யூடியூப்பில் பார்த்துட்டு தான் இதோட ரெண்டாவது தடவை நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அஞ்சு வெள்ளி காயின் வாங்கினேன். அஞ்சு வெள்ளி காயின் ஜஸ்ட்டு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தாங்க. இதே வெள்ளி காயின் இங்கே வாங்கினோன்னா ஒரு காயின் வந்து டூ ஹண்ட்ரட் அல்லது டூ ஃபிஃப்டி சொல்கிறாங்க. ஒரு காயினோட வெயிட் வந்து ஒன் கிராமில் நான் வந்து வாங்கியிருக்கேன். சூப்பராக இருந்துச்சு. ஒன் சைடு வந்து தாமரை, இன்னொரு சைடு வந்து கஜலட்சுமி வச்சு இந்த வெள்ளி காயின் வந்து அஞ்சு காயின் வாங்கியிருக்கேன். ப்ளவுஸ் பிட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐம்பத்தி ஒன்று மட்டும்தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா சொந்த ஊரில் இருந்தேன்னா குறைஞ்சது ஒரு நூறு நூற்றி இருபத்தஞ்சி பீஸ்னாவது நான் வந்து வாங்குவேன். இப்போ நம்ம சொந்த வீட்டிலேருந்து இப்போ ரெண்டல் ஹவுஸுக்கு வந்திருக்கோம், வீடை கொடுத்துட்டு. அதனால் இன் புதுசாக பழகுன ஏரியா அப்படின்றதுனால நான் இன்றைக்கி ஒரு ஐம்பத்தி ஒரு பீஸ் மட்டும் பெரியவங்களுக்கு வாங்கியிருக்கேன். அப்புறம் சின்ன குழந்தைங்களுக்கு பதினோரு குழந்தைங்களுக்கு, அது தாங்க முக்கியம். நான் முதல் முதல்ல வரமகாலட்சுமிக்கு பூஜை திங்ஸ் வாங்கும்போது சாமிக்கு கூட ரெண்டாவது தான் வாங்குவேன். ஃபஸ்ட்டு நான் வாங்கக்கூடிய பொருட்கள் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கு பதினோரு பேர்த்துக்கு பதினோரு செட்டு வளையல், அப்புறம் பதினோரு மெஹந்தி, சீப்பு, கண்ணாடி, வளையல், அப்புறம் பொட்டு, அப்புறம் கண்மையே, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு பதினோரு குழந்தைங்களுக்கு வந்து நான் வந்து வாங்கி வச்சுருக்கேன். வாசலில் வச்சு அம்மனை அழைக்கும்போது எப்போவுமே ஒன்று சின்ன குழந்தைங்கள், அப்படி இல்லாட்டினா தீர்க்க சுமங்கலி நல்ல வயசானவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள வச்சு பாத பூஜை செஞ்சு தான் நான் வாசலில் வச்சு வரமகாலட்சுமியவே அழைச்சி ஆவாகனம் செஞ்சு இந்த பூஜையை நான் வந்து செய்வேன். என்னுடைய இந்த பூஜை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணாவது வருஷம்னு நினைக்கிறேன். கரெக்டாக எனக்கு சரியாக தெரியலை, ஆனால் பதிமூணு தான், அதுக்கு மேலெல்லாம் இல்லை.
இந்த மாதிரி தான் என்னோடய வரமகாலட்சுமி பயணம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அஞ்சு பேர்த்துக்கு ஆரம்பித்தேங்க. அஞ்சு, ஒம்பது, அப்புறம் ஒரு பதினஞ்சு பேராச்சு, அப்புறம் இருபத்தஞ்சு பேர், அப்புறம் எப்படி இந்த மாதிரி எனக்கு நிறைய பேர் வந்தாங்கன்னே தெரியலை. அப்புறம் இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பேக்ரவுண்டு. இந்த தடவை வந்து பேக்ரவுண்டு வந்து பிவிசி பைப்பில் நம்மளாவே ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். போன வருஷமே ரெடி பண்ணினேன். ஆனால் பட் ஆனால் துணி கிளாத் வந்து ஆர்டர் போட்டது வராததுனால அப்படியே வச்சுட்டேன். இந்த வருஷம் இது எல்லாத்தையும் வச்சு மனசில் ஒரு கற்பனை வச்சுருக்கேன், அந்த மாதிரி இந்த வருஷம் அலங்காரம் பண்ணணும் அப்படின்னு. தெரியலை எப்படி இருக்கிறாங்கன்னு. இது வந்து நான் அந்த ஒரு கடந்த சில வருஷமாக செஞ்ச பூஜைகளோட பிக்சர் மட்டும் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி செஞ்சுருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லுங்கள். இனி வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து வீடியோஸ் வருங்க. அப்புறம் இந்த விலாக் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. முடிஞ்சால் நீங்களும் கலசம் வைக்காட்டினாலும் பரவாயில்லை, ஒரு மகாலட்சுமி தாயாரோட ஃபோட்டோவை வச்சு சுமங்கலி பூஜை செஞ்சு யாராவது ஒரே ஒரு ஆளுக்கு தீர்க்க சுமங்கலியாக இருக்கிறவங்களுக்கு கூப்பிட்டு தாம்பூலம் கொடுங்க, ரொம்பவே நல்லது. இதை பற்றின வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக தனியாக இதை எப்படி செய்கிறது அப்படின்ற ஒரு வீடியோ உங்களுக்கு ஒரு விலாகாவே நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தேங்க, வீட்டில் பெட்டி வச்சு ஓலைக்கொட்டான் பெட்டி கன்னி தெய்வ வழிபாடு எப்படி செய்கிறதுன்றதை கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோ நாளைக்கு வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.